கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி மற்றும் சத்யநாராயண பூஜை. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தை அடுத்த கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி பூஜை முன்னிட்டு யோக பிரவேசம் செய்து பூட்டிய அறையில் பத்தாண்டுகளுக்கு மேலாக தவத்தில் அமர்ந்திருக்கும் கருங்குழி பிருந்தாவன் சித்தர் யோகி தர்மா பக்தர்களை சந்திக்கும் நூத்தி இருபத்தி ஏழாவது பௌர்ணமி தரிசனம் நடைபெற்றது. காலை பதினோரு மணி அளவில் ஞானலிங்கத்திற்கு ஐப்பசி பௌர்ணமியை ஒட்டி அன்னபிஷேக விழா நடைபெற்றது. பன்னிரண்டு மணிக்கு சேஷபீடத்தில் தியானத்தில் அமர்ந்திருக்கும் சித்தருக்கு பக்தர்கள் தங்கள் திருக்கரங்களால் ஓம் நம சிவாய மந்திர உச்சாரணம் அபிஷேகம் செய்து சித்தரின் அருளாசி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து மக்கள் சுபிக்ஷனுடன் வாழ ஞானலிங்கத்திற்கு பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் யாகம் வளர்த்து சத்யநாராயண பூஜையும் செய்து மகாதீப ஆராதனையை சித்தர் பக்தர்களுக்கு காண்பித்தார். இந்த நிகழ்வில் மதுராந்தகம் கிளை சிறைச்சாலை கண்காணிப்பாளர் கந்தசுவாமி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சதீஷ், செங்கல்பட்டு வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி, மேனாள் கல்லூரி கல்வி இணை இயக்குனர் சிவ பௌர்ணம்பலவாணன், காவல் உதவி ஆய்வாளர் முருகன், கீதா பாலச்சந்தர், செங்கல்பட்டைச் சேர்ந்த தொழிலதிபர் ராதிகா மோகன், தொழிலதிபர் முனுசாமி, சின்னத்திரை நடிகை நீலா, குடுவாஞ்சேரியைச் சேர்ந்த தொழிலதிபர் தனலட்சுமி ராஜசேகரன், ஆந்திராவைச் சேர்ந்த தொழிலதிபர் பூர்ணிமா புகழேந்தி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கருங்குழி மட்டுமின்றி செங்கல்பட்டு, சென்னை, புதுச்சேரி, பெங்களூரு, கடலூர் மற்றும் விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சித்தரிடம் அருளாசி பெற்றனர். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர் யோகி ரகோத்தமன் சுவாமிகள் அறக்கட்டளையின் முதன்மை அறக்காவலர் ஏழுமலைதாசன் தலைமையில் ஏற்பாடு செய்திருந்தனர். அறங்காவலர் ஆர் துளசிங்கம் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் T Kannan, K R Suresh, V Kamalakannan, வழக்கறிஞர் சுரேஷ், பி பரந்தாமன் முன்னிலையில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டின் நமது செய்தியாளர் திரு கபீர்.